அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சூப்பர் எஜமா எஜமா, முப்பது விழா கலக்கி கலக்கி கலக்கிட்டீங்க. எல்லா இடத்திலும் ஒண்ணுதான் பாராட்டு பேசிக்கிறாங்க. முப்பது ரூபா மன்னர் கலக்கிட்டாரு கலக்கிட்டாருன்னு.
ஒரு விழா என்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா, கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
உழைப்பால் உயர்வதுதான் விழா.
ஆமா ஆமா, ஆ சரி உக்காரு உக்காருங்க.
எவ்வளவு உழைத்து எவ்வளவு செலவு அதான் விழா.
என்ன முப்பது ரூபா பண்ணிட்டு அப்படின்னு நின்னுக்கிறீங்க. சரி, உடம்பு எப்படி இருக்குது?
டாய், இந்த விழா நடத்திய காரணத்திற்காக என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
ஏய், நான் என்ன குடிகாரனா சரக்கடிக்க?
ஐயா, ஒரு நாட்டு மன்னர் சரக்கு கொடுப்பனா உனக்கு பய ரசம், மாப்பழ வாழை.
அதானே பயரசமா மா பலா வாழை முக்கணியால் பிடிந்த சாறு, அதை குடிச்சா உடலை கெடுக்காது.
ஆமா, மொத்தம் பயத்திலே செஞ்சது, ஒதுவும் பண்ணாது.
அப்படியா?
தோ மாப்பிள வாழை மூக்கான சாரே மூன்று மோடு கோழிப்பி நீ குசூடு குசூடு குசூடு.
என்ன விளங்காதவன குடிக்கிற ஆசையா விட்டு போச்சு எனக்கு.
சும்மா பாட்டு பாடின இருந்தா சாப்பிடு, நான் தாராளமா குடிக்கலாம்.
குடிக்கலாம்ல? உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
எல்லாமே நம்பிதான் குடிச்சு போய் சேர்றான்.
இதுவரை குடித்த எனக்கு பழக்கம் அல்ல.
எல்லாம் குடிச்சா பழக்கம், எல்லாம் கத்து கொடுக்குறான்.
சரி விடு,
இதுனா கள்ள குடிச்சா சாப்பிடு.
கடைசியில கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டேன்.
அப்படி இல்லைங்க, அதெல்லாம் ஆல்கால். இது பயிர் மொத்த பயிர் குடி குடி.
இது எனக்குனே தயாரானது. டேய், என்ன துறக்கும் ஒரு வாரம் வருது.
அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போனா சரியா போடும். சட்டுன்னு சாப்பிடு, எதுவும் கிடையாது.
குடித்தா ஒண்ணும் கிடைக்காது.
குடி. ஐயோ ஐயோ, மாந்துக்கோ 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 மாந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இது பய பழக்கம்.
எப்படி?
ஏன்னா அப்பெல்லாம் ஊருக்கு அவங்க துட்டு இருக்காது.
சரி,
இது போல் தலை மோந்துக்குனா இதுவும் நாத்தும் அதுவும் நாத்தும். இந்த நாத்து போய் அந்த நாத்தத்தை அட்டிக்கிட்டோம் அப்படியே.
எப்படி அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படிதான். ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, மறுபடியும் வெளியே வந்து போகுது. ஆ ஆ போதும் போதும் போதும். அப்படியே நித்து நித்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துட்டு போறாங்க. நித்து. ஐயோ, விட்டா ஓவரா ஆச்சு போடுறீங்க மாமா.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா. ஓய்,
போதை ஏறிச்சு உக்கால. ஓய் மாமா, உங்க பொண்ணு தெரியா எனக்கு?
ஏழா பெரிய பொண்ணு, நீயே எனக்கு தங்கம்.
ம் தந்தேன்னா அண்ணா அடிக்கு உனக்கு சரக்கு வாங்கி தரேன் நான்.
ஏய், குடிகாரனை மட்டமாக பேசாத.
ம் ஆமாம். என்ன மாமா?
குடிச்ச பிறகுதான் தெரியும் சார் நீ சொகுசு என்ன.
ஆ ஏன் தெரியாது? என்ன மாமா நீ வேற? மாமா எப்படி இருக்குது உலகம்?
ஓய் டேய், இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ ஆ இப்போ உலகம் ஒன்றும் சுத்துது.
இந்த உலகமே என் கையில்.
சரி பரவாயில்ல, டயர்டாக இருக்கான், கொஞ்ச நேரம் படு. கனவுல என் ஆயா வரும்.
உங்க ஆயா வருவாளா?
ஆமாம் வருங்க. எங்கள் ஆயா சூப்பராக ஜெயமால் எங்கள் ஆயா பேர்.
ஏய், எப்படி
பாட்டுலாம் பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் வாழ்ந்திடும் என் வீடு தென்கூடு நல்ல பாடு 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 பாடு. ஐயோ சேர் தூக்கி போட்டாம்பா. தானா குடிக்காரன் நல்லா இருந்தாம்பா ஆளு தூக்கி போட்டான் பாருப்பா சேர.
வாடா.
டே காலைடுறா, டே உக்கால் போய் காலைடுறா மாமா.
ஏய், யாரா காலை?
டே மாமா ஏறா மாமா.
ஏய், யாரா மாமா?
ஆடா பாவி, இதான் குடிக்கார லட்சம்லாம். குடிக்கிற வரையும் நல்லா இருக்கிறானுங்க, குடிச்சிட்டா அப்படியே கவுந்துடுறானுங்க.
உடம்புலி.
ஜட்டி பேர்.
ஏய், யாரா ஜட்டி பெரிய ஜட்டி?
ஆடா பாய் வெளியே வந்து தொங்குது போறா ஜட்டி. ஜெய் ஐயோ ஜட்டிலாம் டேய் போங்கடா நீங்களா.
போடா போடா.
ஆ குடிக்காரெல்லாம் இப்படித்தான் இதெல்லாம் ஊற்றி போட்டுறாம்பா.
ஏய், குடிகாரனை கவனமா பேச.
அவன்லாம் குழந்த மாரி ஆயிடுறாம்பா. இது போல வந்தக்கா.
வாய்
சரி, இதை வேலை வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா உன் போன எடுத்து வச்சு வா வா, ஏ குலமருக்கும் குலமகளே வா வா, உன் பீச காலை எடுத்து வச்சு வா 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 வா. ஆ என்னம்மா கோவை சரளாம இருக்கிற?
ஓகேவா? சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய
டேய் ஓ ரகசிய சிநேகிதனையா
சின்ன சின்னதா.
ஓய் வாயா வந்துட்டாளா?
மாமா வந்துட்டா எங்க ஆயா.
சரி விடு.
யாருடா யாரு சொல்லிங்கிறான்?
உன்னைதான் கேக்குறியா?
ஏ கேவா,
ஏய் யாரா கிழவன்?
ஏய் உங்க கால தம்னு. நீ இல்ல, நான் தான் காயவன், நீ அறியாது பையன்.
ஏய் சொல்லி சொல்லி வாயா வேண்ட வாக்காள
உக்கால வை தம்னு
ஏ என்னடா வாடா போடலன்னு சொல்றேன்?
கம்னு.
குச்சிட்டு இருக்கிறான், தெரியாது. நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏ என்னடா கிழவா?
ஆ
ஏய்
ஏய்
ஆ டா தம்னு.
ஏய்
கொம்மால பீஸ் புடிங்கிடுவேன்.
ஐயா தம்னுமா நீ வேற, அது அந்தரங்கமாக்குது பீஸு.
யார பீஸ்? ஏய்
ஆ அப்புறம் பீஸ் ஏகிச்சு நேரம் பண்ணுறது.
பீஸ் பற்றி உனக்கு என்னடி தெரியும்?
நீ பக்கத்தில் படு டக்குன்னு.
போய்
ஏ கிழவன் பக்கத்துலயா?
நான் படு பின்ன அதான் பிளானு.
ஏ கிழவன்டா.
அது இருந்தா நான் உனக்கு துட்டு வேணுமானவா?
நீ வந்ததே படு.
ஆனா தம்னுறான்டா நீ வேற வந்துட்டியா இல்லை படுன்றான் தாலு.
டேய் நீ வந்ததே படு
ஆஹா, நோ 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 நோ, துட்டு வேணும்.
ஐயோ வந்துட்டியா படு படு நீங்கிறான். இவனுக்கு துட்டு வேணுமானவா? படு.
படு.
நீ படுக்கிறியா இல்லை வேற ஆள் புக் பண்ணிட்டா?
ஏ வேணாம், நானே போடு.
ஆள்லாம் ரெடியாக்குது.
எத்தனையோ பேர் காத்துங்கிறான். நீ என்ன பெரிய?
இவர் காத்துங்கிறாங்கப்பா, இவர் தாளாட்டுறது பாடுறதுக்கு
ஏய்
மன்மத
இல்லை.
ஏய் உனக்கு என்னை பற்றி தெரியாது.
இவர் அப்படியே குழந்தா தாளாட்டு பாடுறாங்க, குழந்தை தூக்கின்னு.
ஏய் நேரமாக அது பாடு.
தமிழா படு படுமா, பரவாயில்ல, கண்ணை மூடின்னு படு
ஏ அருவருப்பாக்குதே.
இருக்கும், அப்படிதான் இருக்கும் பொண்ணுங்க.
படு படு டக்கு. ஐயோ என்னம்மா கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
ஆ
ஆடா பாய்ங்களே, இது கோமணம் பரம்பரையா?
ஐயோ, சீ, இது எவன்டா சொருகணுமே?
ஓ எவனோ சொறி விட்டானா? சொருவனு யாருன்னே தெரியல.
சொருன்னே தெரியல. ஏய்
ஆ இப்படிதான் இருக்கணும் உலகத்துல. படு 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 டக்குன்னு படு படு. இதில் வேற பூ வேறயா வாயிடா.
ஏழா பூமா தேவலோகத்தில் மழை பெய்தான் வருதியா?
இதா இசு போடா, இசு போடு வந்துச்சு பாரு. ஆய வந்துச்சு பாரு. இசு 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 இசியா உள்ள விட்டு
படு. ஏய்
ஏய் அடையா இந்த பையன்.
ஏய்
ஏய் என்னடா நகைப்படுத்துறா?
ஏய் துட்டு ஒன்மானாவா? எல்லாம் போடும், நகை மட்டுமா போடும்,
எவன் நகனே தெரியலடி.
துட்டுமா துட்டு சும்மா இல்லை படு.
எல்லாம் போடும். என்ன
ஏய் என்னப்பா இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க?
என்ன இது முக்கியமான இது?
நைனா நைனா
படு
ஏய் சொல்றது சொல்றது சரி.
இரு, நைனா இரு, நைனா. ஏய் ஏய் நைனா இரு, நைனா ப்ளீஸ் நைனா, பொறுமையா.
ப்ளீஸ் பணம் துட்டு
என்ன ஏய் அந்த அடுத்து போடுது, எந்த போடாத.
சும்மா துட்டு சும்மா.
ஏய் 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 ஏய், ஐயோ காலை போடாத.
டேய்
அப்ப காலை போட. ஏ தம்னு பாரு படு.
ஏய் இந்த ஆளு இடம் கூட பண்றாடி.
ஆ பாரு தம்னு.
ஐயோ எனக்கு இது பிடிக்கும்.
ஐயோ கத்துட்டா கத்துட்டா.
ஆட்டாங்களே, அட பாடிட்டாங்களே, ஐயா ஐயா செத்து விட்டாங்களே, எல்லாம் நாசமாயி போச்சு, நாசமாயி போச்சு.
பேசுறேன்
எழுந்துருமா.
நல்லா இருக்க மாட்டீங்க, பூடுவீங்க. எட்டி எட்டி உதைக்கிறீங்களே, பூடுவீங்க.
எழுந்துருமா.
யாருப்பா உக்காரு ஐயா, உக்காருங்க. போட்டு பேராக்கிட்டீங்களாப்பா,
கேளுடா.
போட்டு பேராக்கிட்டாங்களாப்பா.
கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, போடவா என் ஜாக்கெட்டு என் கிழித்தா. ஓஹோ
ஏய் நல்லவனே, இப்போ உனக்கு குழு குழுன்னு இருக்குமா?
இளவரசே, தனிமையில் உங்களிடத்தில் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே,
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை. பார்த்தீர்களா உன் தந்தை செய்யும் செயல் என்ன வேலை? ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும்.
நான்
அதை விடுத்து ஒரு நாட்டுக்காரியோட கட்டி புரண்டிருக்கிறாரே.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில உங்களை நான் கேவலமா பேசிட்டீங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
உண்மைதான், நம்பிக்கை வைக்கலாம். இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கலாம்.
வேல்வி, அவன் யாரு?
அட சே, வாய் மூடுங்கப்பா, சனி முடிச்சவனே.
அவன்கிட்ட மன்னிப்பு
என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க?
அம்மா
என்ன?
என்ன தொடாதீங்க. என்ன நீங்க ஒரு நாட்டியக்காரி
ஏன் நான் தொட்டு தூக்கி வளர்த்த பொண்ணு என்ன என்ன
மன்னா!
என்னவா உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்குது குடிப்பழக்கம்?
ஆச்சு உனக்கு? நான் தப்பா நினைக்கிறேன் அப்பா.
தப்பா நினைக்கிறேன்.
அவ்வா
குடிச்சிட்டு இருக்கிறீங்களே, எவ்வளவு நாளா இருக்குது உங்களுக்கு கேக்குறேன்.
கிராம நல்லவன்.
யாரு?
நான் முப்பெரும் விழா நடத்தினேன், உடல் டயர்டுன்னு ஏதோ பயரசன்னு கொடுத்தான்.
ஆ,
ஏ சாப்பிட்டேன் விடு.
யாரு அவன்
அவன் நிற்கிறான் நல்லவன்.
ஐயோ நிக்கலங்க, அவர்
உக்காந்துக்கிறான்பா.
அவன் நிற்கிறாம்மா நிற்கிறாம்மா.
உக்காந்துக்கிறாருங்க.
அட பாவி, எங்க அப்பா என்னடா உனக்கு பாவம் பண்ணாரு?
சரக்கு அப்படித்தான் இருக்கும். தெரியல போதியில.
என்ன துரோகம் செஞ்சாரு?
ஆமா
அவருக்கு ஏன் சரக்கு வாங்கி ஊத்துன?
கேட்டாருப்பா, வாங்கி கொடுத்தேன்.
கேட்டாருனாக்கா ஏதோ நாளும் கொடுத்துருவேன். என்ன விஷம் யார வாடி போச்சு?
அவர் கேட்டா வாங்கி கொடுப்பேன்டி. ஆமா நான் வேலைக்காரன், நான் வாங்கி கொடுப்பேன்.
வேலைக்காரனா விஷத்தை வாங்கி கொடுப்பியா?
எது வேணாலும் வாங்கி கொடுப்பேன். நீ கூட எங்கன்னா போன்னு சொல்லி அமுச்சு வைப்பேன்.
வானாவா
ஏய்
நீ என்ன பேசுற? என் வேலை அதான் வாங்கி கொடுக்குற வேலை. எந்த பேசுற தட்டி சாத்து.
இளவரசே, அவன் ஒரு புள்ள பூச்சி, அவன் ஒன்றும் தெரியாதவன்.
ஆ என்ன கூட்டி குத்துன
இவனா
அவர் கேட்டாரே
பேசுறான்.
இவனா புள்ள பூச்சி?
வேணாம்.
என் குடும்பத்தையே கலைச்சிட்டு இருக்கிறான். எங்க அப்பா அசிங்கமான வச்சுக்கிறான்.
அவன் வாழக்கலராதமா,
ஆ தெரியாது, இவன் வந்து எப்படி
எங்க அப்பாவை கேவலமா நடத்திட்டானே.
அவன் வாழக்கலர் தான் ஏதோ ஒரு மாமா. அவன் ரெண்டாம் கட்டம்
அம்மா வானா வாமா
அட வேலைக்கார பையா.
வானா வாமா
இளவரசி மாமா.
ஐயோ ரத்தம் வருதுங்க, ரத்தம் வருது,
அவனுக்கென்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் தேடின அல்லவா ஐயோ
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது.
பிளட் ஒழுகுது.
நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய நாட்டு
ஏண்டா
ஆமா அதெல்லாம்
மக்களை பார்த்து காரி துப்ப
டேய் எங்க
பாச்சு.
மாட்டாங்க.
பாடுறா?
வேல்விழி,
டேய் யார் அவன் டாபரு?
ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த அரண்மனையில இந்த நாட்டியக்காரி தங்க வைக்காதீங்கப்பா, பாக்குறவங்க ஏதாவது தவறா பேசுவாங்கன்னு.
இதுங்க பாரு, தார் நகம் பட்டுச்சு.
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்ணை கூட தவறா இருந்து அவளை கெடுத்துட்டீங்களா? அவ கருப்பு போயிடுச்சுன்னா இவரா இப்ப யார் அவளுக்கு என்ன பதில் சொல்றது?
வேல்விழி, நீ தவறா பேசுற. மது வருந்தது உண்மை, ஆனா மனதார எந்த பெண்ணை நான் கிடைக்கல.
அடச்சே, வாழ மூடுங்கப்பா.
கண்ணால பார்த்தோம்.
இருவரை கட்டி பொருது எங்க கண்களால நாங்க பார்த்தோம். இல்லைன்னு சொல்றீங்க.
ஆ
கட்டி நான் போடணும்.
அந்த பெண்ணு கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு யாரு இப்ப என்ன?
இளவரசே, போதையில் ஏதோ உளறுகிறார். கற்பை இழந்து நிற்கிறாள் ஒரு நாட்டியக்காரி.
ஆமாங்க,
ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும். அந்த பெண்ணிடத்தில் பேசுவான்.
என்ன செய்யறதுன்னு ஒண்ணு புரியல.
நமது அரண்மனை மானம் வெளியே போகாமல் இருக்க வேண்டும்.
ஐயோ வந்துக்கிட்டே இருக்குதுடா,
உன்னால் மட்டும்தான் முடியும்.
அப்படியே கத்துட்டா,
அப்படியா
புறப்படு.
போய் கேளுமா, தளபதி சொல்ற மாதிரி கேளுமா.
அம்மா?
ரத்தம் வருதுமா எனக்கு.
அம்மாக்கா எழுந்துருங்கம்மா.
அப்படியே கத்துட்டா.
ஏய்
அம்மா பிளட்டு ஒழுவோம்,
ஐயோ பிளட்ல ஒழுவிட்டு இருக்கு.
அம்மா ரத்தம் ஒரு ஒரு ரூபா கத்துட்டா.
எழுந்துருங்க. ஏய்
இங்க பாருப்பா, ஓட்ட கூட மாட்டேங்குது.
ஏய் நல்லவனா,
அம்மா எழுந்துருங்கம்மா.
என்ன
ஏமா காட்டு.
என்னால ஏத்துக்க முடிஞ்சா ஏத்துக்க
டேய்,
என்னது
மாட்டேன்டா.
அவ எங்க போய் வந்தா கெடுத்துட்டான்றான்.
எது முடியா? எதுக்கு முடியாத அளவுக்கு கத்துட்டா கத்துட்டாரு.
டேய் என்னடா வர வர மரியாதை குறையுது?
Car car.
தாண்டா மரியாதை தரையே போகுது.
அம்மா, என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு செஞ்சுட்டாருமா. அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வைக்கிறோம்,
உடம்பெல்லாம் மண்ணு.
கேள்வி, அவ யாரு?
மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டேன் கற்பு வந்துருமா?
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா தெருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், காசு இருந்தால் வாங்கலாம். ஐயோ பாவம்.
அழாதப்பா.
ஏய், எந்த கடையில கருப்பு விற்குது?
கற்பு போயிடுச்சுன்னு அழுவுறீங்களாம்மா? அம்மா அப்பா அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
இல்ல இல்ல, எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு கருப்பு வேணும்.
கருப்பு தானே உள்ள டபாலுக்கு இது எடுத்துன்னு வா.
ஆமா,
யார லூசுங்களே. டேய், அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
என்னம்மா? ஆ இன்னும் தானே
அது என்னவோ
ஏன் அவளுக்கு கற்பு இருக்குதுல்ல, அது உனக்கு தெரியாது என்ன?
ஏண்டி தேவடியா? ஏன்னா அந்த டம்முன்னு போய் வேண்டியது ஏன்டி காட்டிங்கிறா? அவங்களுக்கு வேலையே செய்ய முடியாடி.
நான் என்ன காட்டினேன்?
ஆ காட்டினே போனாங்க மூணு பாட்டுக்கு வாசியே மாட்டேங்கிறாரு.
அம்மா, என்னுடைய அப்பா வந்து நான்
ஐயோ, அது நான் எதுவுமே காட்டு.
லேட்டு போறா போற மாதிரி
ஏய், எங்க சௌகரியம் அப்படிதான் இருப்போம்.
என்னுடைய அப்பா வந்து நல்லவருமா.
ஏன்டா என் தாலி இறக்குற தாலி அத்த பையா?
தேவடியா கொஞ்சம் வந்தா போதும், அப்படியே காட்டிக்கிறா எல்லாருக்கிட்டையும். எங்களுக்கெல்லாம் வரல.
அட உன் தாலி அறக்கும், நீ எப்படி பூடுவ?
ஆ நாங்கள் தான் தாலி கட்டி தொங்கி ஆட்சி கிடக்குறோம்.
அதான் எங்க காட்டினாங்க நீ பார்த்த?
தேவடியா கேட்டுட்டு அதை பத்தி பேச தேவடி பேச அந்த காய்வு கேட்டுட்டு அதை பத்தி
இவனா ஒண்ணு நினைச்சுக்கிறான், இவனா ஒண்ணு கேக்குறாமா என்ன?
நானா கேட்கறேன். தேவையா சும்மா போனா உள்ள போக
ரத்தத்தை காட்டுமா.
நான் யாருக்கிட்டுமே காட்டல மாரியத்த தாயே, நான் காட்டினா நான் போடுறேன். என் மேல பை சொல்றான், நீ தான் அவன் பாத்துக்கணும்.
பாப்பா பாப்பா.
என் மேல பை சொல்றான்.
அந்த அம்மாவுக்கு வேற வேலை, உன்னை பார்க்கத்தான் வேலையே.
இப்போதான் ஊர் ஊரா போய் வந்தாங்க அந்த அம்மா.
அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, எல்லாம் இங்கே திரும்பி பார்த்துக்கிறாங்க. அதே ஒண்டியா உக்காந்துக்குது பாவம். நான் தான் பார்த்து கிடக்குறேன்.
அவங்க தொடைக்கு ஆளே இல்லை.
இல்லம்மா, எது சொன்னாலும் பரவாயில்ல, என் மேல பை சொல்றாம்மா.
என்ன பை? கோழி பையா கட்டு பையா?
அம்மா, என்னுடைய அப்பா ரொம்ப நல்லவருமா, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
அம்மா
அசிங்கப்படுத்தாதீங்கம்மா, எங்களை கேவலப்படுத்தாதீங்கம்மா,
கேள்வி
இல்ல இல்ல,
கத்தாதீங்கம்மா.
வா,
எனக்கு தேவை இதுக்கு சொல்யூஷன் என்ன?
சொல்லிட்டு தானே பங்கல்ல விற்கிது பாரு, அஞ்சு
ஆமா.
அம்மா கத்தாதீங்கம்மா, பாக்குறவங்கள எங்களை தவறா பேசுவாங்கம்மா, அழுவாதீங்கம்மா.
ரூபாய் வாங்கிட்டு வந்து ஒட்டிக்கோ.
அம்மா அழற டாப்பு டாப்பு
என்னடா மாடு
அம்மா கத்தாதீங்கம்மா.
மாடு சனிக்கு வந்து ஓட்டுறா சண்டைக்கு.
அம்மா
நம்ம ஊர்லயே இருக்குது.
அம்மா,
ஐயோ, இந்த மாட்டுக்கு தமிழ்நாட்டுல காளை மாடு கிடைக்காது, ஆந்திரா தான் நல்லா காரம் சாரமா சாப்பிட்டு இருக்கும்.
வேற எங்க ஆந்திரா மட்டும்தானா? அட வாவிகளா,
அம்மா, சின்ன சின்ன வயதுல தாய் முகத்தை பாத்துக்கலாம்மா. தாய்க்கு தாயாவ தந்தைக்கு தந்தையோ என்னுடைய அப்பா தம்மா வளர்த்தாரு. அவரு அவ்வளோ ஒரு நல்லவருமா. அவரு ஏதோ போதையில தெரியாத செஞ்சுட்டாருமா, அவரை மன்னிச்சிடுங்க.
கேள்வி, அவனிடத்தை மன்னிப்பு கேட்காதே. அவ ஒரு நாட்டியக்காரி.
ஐயா பண்ணது அப்படியாப்பட்டது.
வாயை மூடுங்கப்பா. திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுங்கன்னா அந்த பெண்ணை கூட தவறா கட்டி போற நீங்க அப்ப தெரியல
தொடர்பதில்லையா?
ஏமா ஏமா இருமா, என்ன அவரை சண்டை போடுற?
உங்களுக்கு
ஏன் அவர் சண்டை போடுற?
தவறு பண்ணிட்டாரா?
ஏன் மாற அவர் சண்டை போடுற? அவர் மேல தப்பு கிடையாது, தப்பெல்லாம் உன் பேர்ல தான். ஆமா, எப்போ உங்க அம்மா செத்தாங்களோ அப்ப ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி
ஏமாலையாடா என்ன சொல்ற?
நான்
வச்சிருக்கணும்.
டேய்,
கேட்டேன்.
நீ வைக்கல காஞ்சிங்க தார் கம்மாங்கொல்ல இறங்கிட்டாரு.
அவர்
டேய் டேய்
யார் தப்பு இது?
உனக்கு கேட்ட அவர் கேட்டாரா உடனே?
யார் அவரு கேட்கணுமா? ஒரு நாள் தலைகாணி ஒரு மாத்தலாம் ரூமுக்கு போனேன், நாலு தலைகாணி கீஞ்சு போய் பஞ்சில வெளியே வந்து அவங்க அம்மா நினைச்சு புறாண்டிட்டு இருக்கிறாரு.
ஏ ஓ சனினே,
அப்படியே இருக்கிறாரு பிள்ளைக்குது.
டேய் டேய்,
அம்மா, உன்னுடைய கற்பு போயிடுச்சுன்னு சொல்றீங்க நீங்க. உன்னுடைய கற்புக்கு வேணும்னு கேக்குறீங்க.
ஆமா,
எங்க அப்பா தவறு செஞ்சாரு. தவறு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணுமா? அதனால நான் சொல்ல செய்வீங்களா?
என்ன செய்யணும்?
அம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கோங்கம்மா.
என்னென்னவோ. ஐயோ,
ஆ
ஆமா பண்ணிக்கம்மா.
என்னம்மா நீங்க ஒரு லேடிஸ் தானே?
ஏய், லேடிஸ்னா வெள்ளைக்காட்சி, தமிழ்நாடு பொ பொம்பளைன்னா தமிழ்நாடு.
ஆ இல்லம்மா, பொம்பளை.
இதுல அவங்க யாரு?
நான் பொம்பளை.
வெள்ளைக்காட்சின்னு சொல்றா, அவங்க பொம்பளை.
ஆ,
நீ தான்
தமிழ்நாட்டு பெண்கள்
ஆமாம்மா, தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சே ஆகணும்.
லேடிஸ் விடு.
ஏன் எனக்கு நான் தலையை நான் தண்டனை அனுபவிக்கணும்?
அப்ப விட்டுடுங்க. நாங்க என்ன செய்யறது?
நான் போய் கேஸ் கொடுப்பேன்.
நீங்க கேஸ் நாங்க பணத்தால நாங்க எதை வேணாலும் சாதிப்போம்.
நான் கேஸ் கொடுப்போமா? ஓ, நான் கேஸ் கொடுப்பா.
தலைவருக்கே நாங்க லஞ்சத்தை கொடுப்போம்.
ஹலோ,
ஏன் கொடுப்பேன்? நான் தலைவர் வச்சுக்குவேன். என்ன பண்ணுவேன்?
யார் வச்சுக்கோ
ஆஹா,
ஒன்றும் பண்ண முடியாது எங்களால.
ஆ,
வச்சுக்கோ, அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது.
தலைவர் வச்சுக்கோ.
எங்க அப்பாக்கு எடுத்துட்டு தலைவர் போய் வச்சுக்கணும், தாராளமா வச்சுக்கோ.
இல்ல இல்லம்மா, இவ
கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு.
அது என்ன கேட்கறாரு பாருமா.
தலைவர் வச்சுக்குவா, துணை தலைவர் வச்சுக்குவா, வார்டு நம்பர் வச்சுக்குவா, அதுக்கப்புறம் எல்லாரும் வச்சுக்குவா.
ஆ நம்பர்களை வச்சுக்க, யாரோட வச்சுக்க. எங்க எங்களை விட்டு வேஞ்சது ஓய்வு சனின்னு விட்டுருவோம் நாங்க.
சனினா என்னப்பா இப்படிலாம் பேசுறாங்க?
ஆமா,
அதெல்லாம் நல்லத்தம்மா. சனி பக்கம்
ஏங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு பொம்பளை இப்படியே பேசுவாங்க?
நான் தப்பு பண்ணதுக்கு தான் எங்க அப்பாவை நீங்க திருமணம் செய்யுங்க. உங்களுடைய கருப்பு போயிடுச்சு. பாக்குற நாட்டு மக்களும் உங்களை கேவலமா பேசாத அளவுக்கு
சரி, நான் ஒண்ணு சொல்றேன்.
காலில் விழுந்தா.
சொல்லுங்க.
இப்போ ஒரு எடுத்து எடுத்துக்காட்டு இல்ல, ஒரு எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன்.
ஆ
இப்போ அது இருக்கிறாருல அந்த ப்ரோ,
யாரு?
ஏய் ஏய், உருவானா ஜாயிட்டு.
ஐயோ ஜாயிட் உள்ளே நீ. அது அந்த அண்ணா இருக்காருல்ல, அந்த அண்ணாவை நீங்க அவர் உங்களை ரேப் பண்ணிடுறாரு,
ஆ
ஏய் ஏய் ஏய், உனக்கு அந்த ஆசை வருது.
ஏய் ஏய் ஏய், ஐயோ அப்படி கம்பீர மாதிரி காட்டுற பாடுற. அந்த வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொன்னாங்க, சரியா? அழியாத.
அவர் உங்களை கெடுத்துடுறாரு. அவர் கல்யாணம் பண்ணீங்கன்னா பண்ணிப்பீங்களா?
அவன் ஏமா என்ன கெடுக்கிறான் வேலைக்கார பையன்?
ஏம்மா, எப்ப கெடுப்ப?
ஒரு
எப்படி கெடுப்ப?
நம்ம நம்ம எவ்வளோ இரு இதுவாக இருக்கணுமோ அவ்வளோதான்.
வேளை
வேலைக்கார பையன்லாம் இதுமே உள்ள விட்டுக்க முடியுமா?
ஏய் வெள்ளக்காரன்
நீ அம்மா ஆரம்பத்திலே சொன்னேன், அரண்மனையில் எங்க அப்பா கட்ட நீ எங்க அப்பா இடம் கொடுத்தோனையும் ஊன் ஓடியான்ட்ட.
ஏதோ பொறம்பு கொடுக்குறனே பட்டா கொடுக்குறாங்களே.
சரிம்மா, ஏதோ என்னுடைய அப்பா தவறு செஞ்சிட்டாரு, அவரை மன்னிச்சு உன்னுடைய காலில் போய் நான் திருமணம்
வாங்கிக்கங்க.
ஐயோ
ஏத்துக்குமா.
செஞ்சுக்கோங்கம்மா.
காலெல்லாம் விழாதீங்கம்மா.
ஏமா?
நீங்க உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொன்னீங்கல்ல, நான் அதுக்கோசமே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆமாம்மா, அதுக்கெல்லாம் நீங்க கல்யாணம் பண்ணிக்க வேணாம். என்னுடைய அப்பா வயதாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அரண்மனைக்கு உங்களை நான் மகாராணி ஆக்குறேம்மா நானு. ஆமாம்மா.
ஆ நீ வச்சுதான் சட்டம்.
ஆனா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
ஆனா ஒரு விஷயத்த சொல்லிட்டேன்.
சொல்லுமா சொல்லு, எதுவாக இருந்தாலும் மனசுல வச்சுக்காத, வெளிப்பட சொல்லிடு.
ஆமாம்மா, மனசுல இருந்தாலும் இது
இல்லைங்க, நான் எப்பவுமே ஓப்பனா பேசிடுவேன்.
ஓப்பனாவா?
பாரு
ஏய்
அவுத்து காட்டு உக்காந்து பார்த்துங்க இருப்பான் ஓப்பனா
என்ன ஓப்பன்றா?
ஓப்பனா பேச பாயல.
ஏச்சி,
அப்படி பார்த்துங்கறா
பயந்துடுவேன்.
என்னன்னா ஒரு மன்னராக இருக்கிறார்.
பயந்துரு.
ஒரு மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப அவர் நீதி கேட்க வாயம்.
டேய்
ஏய் வாய வாடிய முடிச்சுடு.
ஏய் கம்முப்பா.
கல்யாணம் பண்ணி
மாலை ஏறா நீ ஏன்னா வந்து கூட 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 குவாய்க்கு எங்க போனா ஐந்து பின்னால வந்தாரு, பின்னாலேயோ வந்தாரு அடிவேன்.
ஏமா என்ன பண்றதுமா?
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல
போயம்மா போ, கல்யாணம் பண்ணி
போய் வா போய்
மாங்கல்யம் தந்துதானேனா மம ஜீவன ஹேது
எதுக்கு அழகா போய்க்கோ.
ஏய்,
தாலியா டேய்
உட்றாங்க.
ஐயா கிட்ட கொடுப்பா. மாலையை போட்ட தாலி கட்ட தெரியாதா?
சந்தில சிந்து போயிருங்க.
ஏங்க எல்லாத்தையுமா நீயே போனா
அந்த அளவு இல்லையாங்க.
ஏன் ஏன்
நான் ஒண்ணு போடுறேங்க.
ஆ, பட்டா எழுந்திருக்கிட்ட பயிர் நீ வச்சுக்க.
ஆ
பாதி பாதி ஆகட்டும்.
போடா போடா.
ஏன் நீங்க ஆர்ப்பாட்டத்தில்
என் என் குடும்பத்தை கழிச்சதே போதாதாடா.
அப்ப நீ தான் போறான்.
அவன் ஒரு விகட கனிமா விடுமா, அவன் ரெண்டாம் கட்டமா.
ஆ விகட கடி அப்பா எடுத்துன்னு வாங்கப்பா.
போடுங்க தாலி கட்டுங்க.
டீ குடிப்பா.
எல்லாருமே விடுங்க.
ஏன்
எங்க மாமா நான் கட்டிக்கிறேன்,
முடியாது, பிடிவாதமா பிடிக்க கூடாது.
ஆ
மாமா நான் கட்டிக்கிறேன், விடுறீங்க.
போடு அர்த்தம் இல்லைனா
போடுமா போடுமா, விடுங்க. கல்யாணம் தான் நடக்குதுங்க, அவளை விட சொல்லு மாமா.
ஆமா மாமாவா?
கல்யாணம் மாமன் தான், அதெல்லாம் பெருசா.
போடு போடு.
போடு.
அப்ப
கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
நல்லபடியா கல்யாணம் ஆகி போச்சு, சந்தோஷம்.
மன்னனா இருந்தவன் மதுவருந்தினேன், மதுவருந்தினேன். விதிவசம் எனக்கு மலர் மாலை. ஏன் இந்த மலர் மாலை? ஒரு மன்னனா இருந்து ஒரு தவறை செய்தால் அடுத்தவன் குற்றத்தை சுட்டிக்காட்டி நான் தண்டிக்க முடியாது. அதற்கு தான் இந்த திருமணம். எல்லாம் விதி வழி. அம்மா வேல்விழி, திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற போருக்கு திருமணத்தை செய்து வைத்தாயே, நீ எனக்கு மகளே அல்ல, என் வீட்டுக்கு வந்த தெய்வம் அம்மா.
அப்பா இப்பயாவது வந்தது உங்களுக்கு.
அம்மா, இந்த மலர் மாலை கொண்டு சென்று உன் தாய் இருக்கிற மணிமேகலை அவள் உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா ஆமா, நாட்டி கறி கரகாட்டு எல்லாம் கெடுத்து கெடுத்து தாலி கட்டி மாலி கொடுங்க. அம்மா படத்துல போய் மாட்டுறேன்.
அம்மா
அடுத்த வருஷம் ப்ரோக்ராம் நீ வெறிய எங்க தேட வேண்டியதில்ல, அப்படியே
எங்களுதே நடத்திடலாண்டா.
அம்மா,
அரண்மனையிலே வச்சுக்கலாம்.
ஆமா
இதை அவளை யாரா மதிக்கிறேன் தெரியுமா?
ஆ ஆமா,
உனக்கு தாய் இறந்து விட்டால் மணிமேகலை, அவளை மதிப்பதை போல் நான் மதிக்கிறேன்.
என்ன ஓட்டமா மொய் விடுவான் போல இருந்தாலும்
இவங்களை என்னோட தாய் இடத்துல வைக்கிறீங்க.
தாயிடத்தில் வைத்திருக்கிறேன்.
அடுத்தவங்க வரவங்க எந்த தாய் இடத்துல வைப்ப?
எங்கன்னா வச்சு போங்களாம்.
அடுத்தவனு பேசாதே, அப்பேற்பட்டவன் நானால உன் தந்தை பற்றி உனக்கு தெரியும்ல.
ஆ என்னுடைய தந்தை நல்லவன் தான் பார்த்தேன்.
ஏதோ என்னை விதி விலக்கி விட்டது. இதை இருக்கிறானே நல்லவன்.
நல்லவன் தான் அவன்.
அவனை ஒன்றும் சொல்லாதீங்க மன்னா.
டேய்,
அவன் ஒரு அப்பாவி,
அவனுக்கு என்ன நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க நீங்க?
இல்லம்மா, ஒரு பா அத பாசத்துல பேசுறாரு.
அவன் அப்பாவே பால் பாட்டில் கொடுத்தா நீ சப்பு.
அவன் வேலைக்காரன்,
ஆ அதெல்லாம் பேசாதீங்கப்பா.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் மன்னா.
நீங்க அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. நான் மலர்வனை போயிட்டு வரேன். நீங்க சந்தோஷம்.
டேய்,
ஐயோ புடிடா, எங்க அப்பா விழுந்துட்டு போறாரு.
இல்ல ஐயா கீழே வந்துட்டு போறீங்க.
யாரு இப்ப அவர் பிடிக்கிற நிலைமையில அவரு இருக்கிறாரு.
எனக்கு தெரியும்டா, போடா.
கரெக்ட்.
அப்பா சந்தோஷமா இருங்க, நான் மலர்வனை போயிட்டு வந்துடுறேன் சீக்கிரமா.
போய்க்கு சீக்கிரமா, உன் வேலை முடிஞ்சு போச்சு.
மன்னா, திருமணம் நல்ல முறையில் முடிந்துவிட்டது.
கிளம்பு கிளம்பு, காத்திருக்கோம்.
போக போகத்தான் தெரியும் ஆள வந்த நாட்டார்.
போ போ.
கை கொடுங்கள், கொடுத்து வைத்தவர். வரி குதிரை யார போற?
டேய், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தவன்.
ஆ, அது மாட்டு வண்டி, இது பல்சரு, தூக்கி அடிச்சுட்டு போயிடும்.
டேய், இந்த வயசுல எத்தனை வண்டியை பார்த்தவனா?
யாரு நீ பார்த்துருக்கலாம், பல்சரு பார்த்துருக்க முடியாது. வீடு இங்கேயும் பண்ணிட்டு போற, தூக்கி தள்ளிட்டு போடுவான்.
டேய், ஒரு கட்டளை எனக்கு நீ நல்லா செய்திருக்கிற, நான் பிறவில மறக்கவே முடியாது.
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும். ஆனால் உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
முதலிரவா?
சிறப்பான இடம், அருமையான இடம், மாங்கால் கூட்டு ரோடு.
எங்க? எந்த இடம்?
கரெக்டாக கம்பெனி விடுற நேரத்தில் வச்சிடுறேன்.
அவன் அறிவு கெட்டவன். ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி, உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகி அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவந்த போது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மனமுடித்து இரண்டு இருதயங்களும் நான்கு சுவற்றுக்குள்ளாகவே ஒன்று சேர்வதற்கு சாந்தி முகூர்த்தம்.
ஆ
நான்கு சுவற்றுக்குள்ள நடக்குது. இங்க என்ன நடக்குது?
அதான் அதான் நடக்குது.
ஏன் சுத்தி சுத்தி பாக்குற?
என்னவோ உசு உசுந்து யாருக்கு தெரியும்?
என்ன பாடுற? அங்க என்னடா பாக்குற? இப்ப ஏதோ எனக்கு பயந்துட்டு இருக்கிறேன்.
இல்லை இல்லை, எங்கள் ஊரில் ஒரு சம்பவம் நடந்தது.
என்ன?
எங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் கல்யாணம் பண்ணி வந்தான்.
சரி,
பாவம் அவன் குடிக்காரனா குடிச்சு வெளியே நின்று இருப்பான். ஆனால் வைக்க போகிறான்னு பார்த்தா இன்னொருத்தனை கூட பேசிக்கின்னு இருக்கும்.
யாரு?
அவன் அது அவனுக்கு தெரியாது.
அப்போ நான் குடிகாரன்.
நான் எத்தனா முறை எடுத்து சொன்னேன். அவன் என் பொண்டாட்டில அது போல கிடையாதுடா.
டேய் டேய், இவன் யார் தெரியுமா?
டே
தெய்வத்தின் தெய்வம் இவன். தங்கத்திலே இது சொக்க தங்கம்.
உண்மையிலே நீ சொன்ன மாரி தெய்வம் தான். இந்த அம்மா நீ மட்டும் ஈசிக்க மாட்டா, ஊர் ஃபுல்லாக ஈசிப்பானுங்க.
அது ஏன் ஊர் பூரா இருப்பாங்க?
ஆமாங்க. இல்லைங்க, வேண்டுதல் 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 இருக்கும்ல.
ஆமாம், இதை பாரு அம்மாக்கிறான் ஊர் ஃபுல்லாக ஈசிமா. ஆமாம், ஊர் ஊடாக ஏற்று மாதிரி செய்வாங்க அம்மால.
ஆமா.
ஓ வச்சு வச்சு செய்வாங்கப்பா.
என்னத்த வச்சு வச்சு செய்வாங்க?
ஊட்டாண்ட ஊட்டாண்டா அம்மாளுக்கு தேங்காய் வாழைப்பழம், முதல்ல வாழைப்பழம் தான் வைப்பாங்க.
அது அதை விட அதை விட தெய்வம்டா இது தெரியுமா?
ஆ அம்மாளுக்கு. ம்
இந்த அம்மா இந்த மண்ணுக்கு கால் வந்து வச்சா வந்த மழையே நின்று போச்சு.
ஐயோ
காரணம் என்ன? இது தெய்வம்டா.
ஆமாம் தெய்வம். பரவாயில்ல, பூஜை பண்ணு, நான் வரட்டா?
எங்களுக்கு தெரியும்.
பார்த்து பண்ணு,
டேய்
எங்களுக்கு முதலிரவு எங்க வைக்கிறீங்க
இருட்டில் பேந்துருக்கு போகிறேன்.
யாரு நீ பயந்துடாத, நீ பயந்துரு போ வெளியே
ஆ நீ ஆ
அண்ணா?
ஆ அண்ணா ஆ தங்கச்சி,
அண்ணா, எங்களுக்கு முதலிரவு எங்க வைக்கிறீங்க?
மாங்கால் கூட்டோடு கம்பெனி முடிஞ்ச உடனே வச்சிடறோம்.
போடா. விளங்காதவன மாங்கால் கூட்டு ரோட்டு வைக்கிறாங்களாம்.
கம்பெனி முடிஞ்ச உடனே எல்லா பஸ்ஸும் அங்கே தான் வந்து நிற்கும்.
சரி சரி.
டேய்,
ஆ,
ஆ
இரண்டு இருதயங்களும் ஒன்று சேரும் இடம் இது.
ஆ ஆ ஆ அப்போ எங்கே தான் வைக்க போகிற முதல்ல இருவா?
எங்களுக்குள்ள சாந்தி முகூர்த்தம் எங்களுக்கு தெரியும். நீ புறப்படு. எங்க என்னுடைய இல்லத்தில் வைக்க போறேன்.
இல்லத்தில் தான் எங்க?
எங்க வீடு தனி கெஸ்ட் ஹவுஸ் இருக்குடா.
ஓஹோ, நாலு செவத்துக்குள்ள.
நான்கு சுவத்து
டே உள்ள புள்ளா கேமரா வைடா, வெளி புள்ளா ஸ்கிரீன் கட்டுறா, தெரு தெரு
ஐயோ,
ஸ்கிரீன் கட்டாத, சவுண்ட் பாக்ஸ் வச்சுடு.
பார்த்துக்காங்க. ஆ கரெக்டு. அப்போ மைக் வைடா புள்ளா.
மைக்கு எங்க கட்டுவீங்க?
ஆ உங்க ரெண்டு பேர் வாயில வைப்பேன்.
பேசி என் காலத்துக்கு போடா, போயிட்டு வா.
சரி வரட்டா.